அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ வந்து கூட்டு விளைவுகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நான்கு ஆறு பாவ முனைகளுக்கு ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது அது எப்படி செயல்படும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த நான்காவது பாவ ஆரம்ப முனைக்கு ஒரு கிரகம் உபநட்சத்திரமாக வந்து அது அதனுடைய பரிணாம பாவமான ஆறாவது பாவ முனைக்கும் உபநட்சத்திரமாக அதே கிரகம் வரும்போது இது எப்படி செயல்படும்னா, உள் விளைவுகளாக அதனுடைய வலிமை வந்து பல மடங்கு அதிகமாகும். எப்படி இந்த இதில் பரிணாம பாவம்னு எப்பவுமே எப்படி நம்ம ஜோதிடத்தில் சொல்கிறோம் அப்படின்னா, நாலாம் பாவத்திலிருந்து எண்ணி வரணும். மூணாவது அதனுடைய மூணாவது பாவமாக வரும். நாலு ஐந்து ஆறு. இப்போ Lagna_Bavam த்தினுடைய பரிணாம பாவங்கிறது மூணாவது பாவம். ஒன்று ரெண்டு மூணு. தேர்ட் பாவத்தை தான் Lagna_Bavam த்தினுடைய பரிணாம பாவம்னு சொல்லுவோம். அப்போ மூணாம் பாவத்தை வந்து Lagna_Bavam த்திலிருந்து பல மடங்கு அதனுடைய பவர் அதிகம். கிரியேட்டிவிட்டி, நம்ம லக்னத்தினுடைய மூளை சிந்தனைகள்லாம் மூணாம் பா அதனிலிருந்து வரக்கூடிய மூணாவது பாவம், எண்ணி வரக்கூடிய மூணாவது பாவத்தை கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். புதிய புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய அந்த ஒரு உணர்வு அந்த மூணாம் பாவத்தில் இருக்கும். அந்த மாதிரி நாலாவது பாவத்தில் என்னென்ன காரகங்கள் இருக்குதோ, பாவகாரங்கள் இருக்குதோ, அதெல்லாம் பல மடங்கு டெவலப் ஆகும். இந்த ஆறாம் பாவத்துக்கும் ரெண்டும் சேர்ந்து உள், அதாவது உள்ளேயே ரெண்டும் இன்டர்லிங்க் ஆகும். இது ரெண்டுக்கும் ஒரே பிளானட் வரும்போது அந்த பிளானட்டே அந்த ரெண்டு பாவத்தையும் வலிமையாக செயல்படுத்துகிறதுன்னு அர்த்தம். அதாவது இந்த நாலாம் பாவத்தினுடைய காரகம்னு என்ன பண்ணுவோம், ஒரு வீடு இல்லை ஒரு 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 கிரவுண்டு நிலம் அப்படின்னு சொல்லுவோம். வாகனங்களை சொல்கிறோம், உற்பத்தியை சொல்வோம், தொடர் இயக்கம்னு சொல்கிறோம், தொழிற்சாலைன்னு சொல்கிறோம். அந்த மாதிரிலாம் சொன்னோன்னா இந்த ஆறாவது பாவம் அப்படின்றது அதிக அளவிலான நிலங்கள், ஒரு பிளாட்டு ஒரு வீடுன்னா பல வீடுகள், வாடகை வரக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பல வீடுகள், பல சொத்துக்கள், பரிணாமம் எடுக்கிறதுன்னு அர்த்தம். எனவே அதிகமான விளை நிலங்கள், அதாவது நம்ம விவசாய நிலங்கள் ஆறாம் பாவத்தில் குறிக்கும். அதே மாதிரி ஒரு வீடு நம்ம இருக்கிறதுக்கான ஒரு வீடு நாலாம் பாவம் அப்படின்னா, ஆறாம் பாவம்னா நாலஞ்சு வீடு கட்டி கொடுத்து, இல்லை பல வீடுகள் கட்டி கொடுத்து, இல்லை பயங்கரமாக அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை வரக்கூடிய அளவில் இருக்கிறது. நாலாம் பாவம் நாலாம் பாவம் அப்படின்னா மெஷின் மாதிரி நம்ம உழைச்சிக்கிட்டே இருப்போம். அந்த உழைப்பு வந்து ஒரே மாதிரி இருக்கும். இன்றைக்கும் நம்ம ஒரே மாதிரி வேலையிலேருந்து உழைப்போம், பத்து வருஷத்துக்கு அப்புறம் அதே மாதிரி வேலையிலேருந்து உழைப்போம். நம்ம வந்து அதில் ஒரு மாற்றமே இருக்காது. ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக அடுத்த நிலை வளர்ச்சிக்கு போகவே மாட்டோம். ஆனால் இந்த ஆறாவது பாவத்துக்கூட கூட்டி விளை விளைவுகளாக வரும்போது எப்படியாவது போராடி கஷ்டப்பட்டு உழைச்சி அவன் ஒரு ஒரு அடுத்த நிலைக்கு போயிடுவான். அவன் வெற்றி பெற்ற ஒரு மனிதனாக நிறைய பேரை நிர்வகிக்கக்கூடிய ஆற்றல், உழைச்சிக்கிட்டே மாங்க மாங்க நம்ம உழைச்சிட்டே இருக்கிறது ஒன்று, நம்ம ஒரு லீடர் ஆகிட்டு அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்கறது ஒன்று. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவர் மாறிடுவார். அந்த அந்த அதே மாதிரி இந்த ஆறாம் பாவம் நல்ல வலிமையாக இருக்கிறதுனால எப்போதுமே நிரந்தரமான ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடிய உழைப்பை கொடுத்து வேலை வேலை மூலமாக அவன் எப்போதுமே ஒரு பணத்தை ஈட்டிக்கொண்டே இருக்க இருப்பவராக அவர் இருப்பாங்க.
இந்த இரண்டு பாவத்தையுமே ஒரே கிரகம் இயக்கும்போது முக்கியமாக நிலங்கள் நிச்சயமாக விளைநிலங்களாக தான் இருக்கும். அவ்வளோ நிறைய நல்ல ஒரு விளைநிலங்களாகனா அவருக்கு அந்த மாதிரி ஒரு நிலங்கள் அப்படின்னாலே நிறைய வந்து விவசாயம் பண்ணுற நிலங்களாக இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வாகனங்கள் மூலமாக, வீடுகள் மூலமாக அவங்களுக்கு வாடகை வருமானம் வரும். அதே போல் நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலை இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நாலாம் பாவம் உற்பத்தி தொழிற்சாலை, அந்த அந்த மாதிரி நம்ம பொதுவாக சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அவங்களுக்கு நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய அளவில் இருப்பாங்க. ஏன்னா தொடர்ந்து உழைச்சிட்டே இருப்பார். அந்த வெற்றிங்கிறதே அவர் ஒரு குறிக்கோளாக இருப்பார். ஸோ ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக அவர் இருப்பார். ஆறாம் பாவங்கிறது அவர் அந்த தொழிலில் ஒரு வேலையில் அவர் ஒரு ஒரு நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வருவோம்னு சொல்லி, நம்பர் ஒன் அப்படிங்கிறத விட முழுமை அடைஞ்சிருவார் அந்த வேலையில். நம்ம தான் அதில் கிங் அப்படிங்கிற மாதிரி வந்துடுவார். ஸோ உற்பத்தி, மெக்கானிக்கல் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஸோ மேனுஃபேக்சரிங், மெக்கானிக்கல் இந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அமையும். அதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அளவில் இருப்பாங்க. அதே போல் இந்த நாலு அப்படிங்கிறது நிலையான நோய்கள், நோயினுடைய தேக்கம், சக்தி குவிதல் அப்படின்னு சொன்னோம்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நோய்களை குறிக்கக்கூடியது. அப்படின்னா நிலையான நோய்கள் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மருந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த இந்த நோயை வந்து நம்மளால் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த நிலையான நோய்கள், இந்த நோய் அப்படிங்கிற ஆறாம் பாவத்தோடு ஏதோ ஒரு வகையில் அது வந்து ஒரு பின்னி பிணைஞ்சே இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து தொடர்புகள் நல்லா இருக்குது, நல்லா இல்லைனாலும் ஒரு பிரச்சனைகள் எப்போதும் உள்ளுக்குள்ளே இருந்து இருந்து போயிட்டே இருக்கும். நல்லா இருந்தால் குறைவாக இருக்கும், நல்லா இல்லைன்னா அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அது இருக்கும் வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். இந்த இரண்டு இரண்டு பாவங்களும் ஒரே கிரகம் தொடர்பு கொள்ளும்போது இந்த காரகம் எப்போதுமே ஒரு பாவக்காரகம் அதனோட பரிணாம பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த பாவம் வலிமை அடைகிறது. இப்போ நாலாம் பாவத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? நுரையீரல் சக்தி, அதிகமான சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதிகமான சக்தி தேங்குதல்லாம் சொல்கிறோம். அப்போ நுரையீரல் தொடர்பான நோய்கள் வரும். அதே மாதிரி அதிகமான சக்தி தேங் தேங்குவதால் நமக்கு என்னென்ன நோய்கள் வருமோ, அதாவது என்ன சொல்கிறது, கொலஸ்ட்ரால் இருக்கிறது, சில சமயங்களில் நாலாம் பாவத்தின் வழியாக தான் கேன்சர் வர்றது, இதெல்லாம் பிரச்சனைக்குரிய பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது இதெல்லாம் அதிகமாகும். ஒரு விஷயத்தை கொஞ்சமாக வரும்போது கண்டுபிடிச்சி சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போகாத இந்த பாவங்களுடைய கூட்டு விளைவுகள் தொடர்புகளும் கெட்டு போயிருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். நாலாம் பாவம் மட்டும் கெடும்போது வேற, நாலும் ஆறும் சேர்ந்து கெடும்போது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த நான்காம் பாவத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்து அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் மூணு ஏழு பதினொன்று இப்படி இருந்தால் அவங்க பொதுவாக வேலையை மாற்றிட்டே இருப்பாங்க. நிலையான ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க, சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அதே மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வர மாதிரி ஒரு வேலையை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சொந்த ஊரில் அவங்க வந்து எப்போதுமே இருக்க முடியாத மாதிரி போயிடும். ஸோ ஆரம்பத்துலேருந்து படிக்கிற காலத்துலேயே அவங்க சம்டைம்ஸ் ஸ்கூல் படிக்கும்போது இல்லைன்னா காலேஜ் படிக்கும்போதே அவங்க வீட்டை விட்டு தூரமாகவே இருப்பாங்க. எங்கேயாவது ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறது, தூரமாக இருக்கிறது, ஒரு சொந்த வீட்டுக்கு சொந்த ஊருக்கு எப்போவாவது ட்ராவல் பண்ணி வர்றது, அம்மா கூட எப்போவாவது இருக்கிறது, கூடவே அம்மா கூடவே இருந்து சாப்பிட்ற மாதிரி நிலைமை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். வேலையில் வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வேலையை. எப்போவுமே என்னடா இது ஒரு இடத்துல நமக்கு நிரந்தரமாக ஒரு ஒரு ஒன் இயர் முழுசாக இருக்கிறதே போராட வேண்டியதாக இருக்கும். டூ இயர்ஸ் இருந்துட்டாங்கன்னா அது ஒரு பெரிய சாதனை. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இன் இதே நான்கு ஆறு பாவங்கள் இரட்டைப்படை பாவங்களாக இருந்தால் தான் அவங்க சொந்த ஊருக்கிட்ட ஸோ ஒரு ஒரு பற்று இருக்கும், அதே இடத்துல இருக்கணும்னு நினைப்பாங்க. சொந்த ஊர்லேயே வீடு கட்டிட்டு வாழ்வாங்க. வேலையும் ஒரே இடத்துல இருக்கும், வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலை இருக்கும். ஆனால் இதுவே அந்த ஒற்றைப்படை பாவங்கள் மூணு ஏழு பதினொன்று இருந்தால் அவங்களுக்கு வந்து சொந்த வீடு கட்டுற அமைப்பே ரொம்ப ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வீடு கட்டுற அமைப்பே வராது. எங்கேயாவது போயிட்டே இருப்பாங்க, எங்கே வீடு வாங்குறதுன்னு தெரியாது. காசை வந்து முதல்ல அதிகமான பணத்தை சேர்த்து வைக்க மாட்டாங்க. அவங்க கையில் அதிகமான பணமே இருக்காது. சார் ஒரு வீடு வாங்கலாம் ஏதாவது பண்ணலான்னா ரொம்ப ப்ராப்ளமாகவே இருக்கும். ஸோ இது வேலை மூலமாக வரக்கூடிய சம்பா சம்பாத்தியம் அப்படிங்கிறது ட்ராவலிங்கு அந்த மாதிரி விஷயத்துக்கே போயிடும். ஸோ அவங்களால ஒரு வீடு கட்டுற அளவுக்கு ஆனால் சேவிங்ஸ் இருக்காமல் போயிடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். கொடுப்பினையே கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க வீடு கட்ட வேண்டியதாக இருக்கும். டைமுக்கு அவங்களால வீடு கட்ட முடியாது. வேலையும் எப்போவாவது என்னால் நான் வீட்டுக்கு கூட ஒரு நாலு வருஷமாவது ஒரே இடத்துல வேலை செஞ்சிருவேனா அப்படின்னு அவங்களோட ஏக்கம் இருக்கும். ஸோ சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. நிறைய பேரோட வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, சொந்த ஊரில் இல்லாமல் போகிற மாதிரி ஒரு நிலமை வந்துடும். அதாவது முக்கியமாக சொந்த ஊரில் இல்லாமல் சில பேருங்களை வெளி நம் மாநிலங்களில் போய் வேலை செய்வாங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவே நான்கு ஆறு பாவங்கள் வந்து இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு வந்து சொந்த ஊர் மேலே அதீத பற்று இருக்கும், தாய் மீது அதீத பற்று இருக்கும். சொந்த ஊரில் நம்ம ஊர் சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு நல்ல ஒரு அழகான வீடை கட்டிக்கிட்டு இவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். சொந்தக்காரங்களை எப்போதுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு இதுக்கு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ ஏதாவது வந்து நான் வந்து பொங்கல் வைக்கிறேன், காது குத்துறேன், எல்லாரையும் கூப்பிடணும், இது ஏதாவது ஒரு ஒரு பர்த்டே கொண்டாடுறேன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுறேன், அந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுக்கு மற்றவங்களுக்கு முன்னாடி, அதாவது அவங்களுடைய பணபலம் அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு விஷயம்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் முன்னாடி அதை யூஸ் அதை வந்து காட்டணும், அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போடணும், அந்த உறவுகளுக்கு வந்து ஏதோ ஒரு கெட் டுகெதர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், இரட்டைப்படை பாவங்கள் அதிகமாக வந்து பாசமாக இருக்க மாட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் ஆளுமை திறன் இருக்கும், இவங்க கூப்பிட்டா அவங்க வந்தாகணுங்கிற அந்த ஒரு கெத்தும் இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் நான்கு ஆறு பாவங்களுக்கு இரட்டைப்படை பாவங்கள் வந்தாலே அவங்க அவங்களுடைய நிறைய சொத்து வச்சுருப்பாங்க, நிறைய பணம் வச்சுருப்பாங்க. அந்த பணபலம், அந்த ஒரு அவங்களுடைய பவர், அவங்களுடைய அந்தஸ்து இதெல்லாமே சொந்தக்காரங்களையும் வர வைக்கும். ஏன்னா நிறைய பேர் அவங்கக்கிட்ட வேலை செய்வாங்க. முக்கியமாக அவங்க சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கோ, இல்லை அவங்களுடைய க கம்பெனிகளில் வேலை செய்கிறதுக்கோ, இல்லை அவங்க பண ரொம்ப வந்து வச உயர்ந்த நிலையில் இருக்கிறது, ப பண வசதி இருக்கிறதுனால நிறைய வேலையாட்களை வச்சு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இதன் காரணமாக அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து போகிற அமைப்பு. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே ஒரு கூட்டம் அப்படிங்கிறது கூடும், நிறைய பேர் வருவாங்க. அது சாப்பிட்டு, அதாவது அவங்க மேலே பொறாமைகள் இருக்கும் மற்றவங்களுக்கு. ஆனால் கூட அந்த ஒரு அதெல்லாம் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க. ஸோ ஒரு பணம் இது இருக்கும், அப்போதைக்கு வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு அந்த சந்தோஷமாக அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு போவாங்க. ஸோ எப்போதுமே அவங்கள அடிக்கடி கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. இவங்க வந்து பொதுவாக டாமினேட் பண்ணுவாங்க, உறவுகளை டாமினேட் பண்ணுவாங்க. அவங்க எடுக்கிற வந்து ஒரு முடிவு தான் இறுதியானதாக இருக்கும் எல்லா விஷயத்துலையும். இந்த நான்கு ஆறு பாவங்கள் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக எட்டு பன்னிரெண்டு பாவங்களை மட்டும் தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு பொதுவாகவே உறவுகள் கிட்ட அவ்வளோ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை தொடர்ந்து அவங்களால செய்ய முடியாது. ஒரு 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 குறிப்பிட்ட காலங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அது அவங்க அவங்களுக்கே அது பண்ண முடியாது. அது மேலே பிடிப்பு இல்லாத போயிடும், பிடிக்காம போயிடும். நல்ல ஒரு ஈடுபாடோடு செஞ்சுட்டு இருக்கிற விஷயங்கள் ஒரு காலம் போக போக அது வந்து ஈடுபாடு இல்லாமல் போயிடும். முக்கியமாக இந்த நான்கு இப்போ நீங்கள் சொந்த உறவுகள் உறவுகள்ங்கிறது லாங் டேர்மில் இருக்கிறது தானே. ஸோ ரொம்ப நாள் இருக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு இருக்காது. பொதுவாக வந்து அவங்கள அதிகமாக அவங்கள விட்டு தொலைவில் இருப்பாங்க. ஏதாவது அவங்க கூட ப்ராப்ளம், நான் அவங்களோட பேசுகிறதே இல்லை, சொந்தக்காரங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, ஸோ எந்த சொந்தக்காரங்களையுமே எனக்கு பிடிக்காது, அவங்க சொந்தக்காரங்களாம் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க மூலமாக நான் சொத்துக்களை இழந்துட்டேன், அவங்க நம்ப வச்சு என்னை ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அவங்கக்கிட்ட தான் வரும். எனக்கு வந்து அண்ணன் பிடிக்காது, தம்பி பிடிக்காது, சொந்தக்காரங்க பிடிக்காது, அம்மா சொந்தக்காரங்க கிட்ட நான் பேசுகிறதே இல்லை, நான் தூரமாக இருக்கிறேன், இல்லை இருந்தாலும் எனக்கு பிரச்சனை, என் சொத்துல வந்து அவங்க ஏமாற்றிட்டாங்க, ஏதாவது இந்த மாதிரி உறவுகள் வந்து இவங்களை ஏமாத்துறது, இவங்க மேலே ஏதாவது அவதூறு பழிகளை இது பண்ணுறது, இவங்க மேலே கேஸ் போடுறது, சொந்த உறவுகள் வந்து இவங்கக்கிட்ட வந்து என்ன சொல்கிறதுனா எப்போதுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, பேசாமல் ஒரே இடத்துல இருந்து இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு கஷ்டங்களாகவே இருக்கிறது, அவங்கக்கிட்ட பேச முடியாமல் இருக்கிறது, எப்படா இந்த இடத்த விட்டு போவோம் அப்படின்ற ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலே இருக்கிறது. சொத்துக்கள் வந்து விற்கவும் முடியாமல் சொந்த ஊரில் இருந்துட்டு அதில் வாழவும் முடியாமல் அவங்களுக்கு இருக்கிறது. விற்றா கூட அந்த சொந்தக்காரங்களே அந்த இடத்துல இருந்துக்கிட்டு கம்மி விலைக்கு அவங்க கேட்குறது, இல்லை அவங்க சுற்றி இருக்கிற ஆளுங்க மூலமாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அதை வாங்க விடாத மாதிரி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அது எதுவுமே அவங்களுக்கு வந்து பயன்படாது. அதே மாதிரி சொந்த அம்மா, சொந்த அம்மா கூட பிறந்த உறவுகளே வந்து அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது, இவங்க மேலே இவங்க மேலே பொறாமப்படுறது, இவங்க இதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதாவது இவங்க சொந்தக்காரங்க இல்லாமல் யாரோ ஒரு மூணாவது நாலாந்தர ஆளுகள் ஆட்கள் மேலே எப்படி ஒரு வன்மத்தை வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து இவங்க மேலே இவங்க இவங்க வளர்றது, இவங்க நல்லா இருக்கிறது. இந்த ஏன்னா நான்கும் ஆறுக்கும் இது இருக்குது. இவங்களும் வந்து ஒரு ஒரு பிரச்சனைகளை ஆறாம் பாவமும் நாலாம் பாவத்தோட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து யாருக்குமே இவரை பிடிக்காது. பேசினாலுமே இவர் வந்து ரொம்ப இறுக்கமாக ஒரு மாதிரி மனசை என்ன சொல்கிறதுனா ஒரு சாஃப்டான போக்கு இல்லாமல் ஒரு மனசை கலைக்கிற மாதிரி, ஒரு அன்பை வந்து கெடுக்கிற மாதிரி, அந்த மாதிரி அந்த ஆ ஆறாம் பாவத்தோட துணை இருக்கிறதுனால அவங்க அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ யாருமே கீ பக்கத்தில் வந்து நெருங்குற நெருங்க மாட்டாங்க. இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் தான் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய சொத்துக்களில் வண்டி ஆக்சிடென்ட்டு, இவங்களுக்கு விபத்துகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறத தாண்டி இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இந்த கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக தொடர்பு கொண்ட பாவங்கள் நாலு ஆறு இந்த பாவங்களுக்கு எதிரான மூன்று ஐந்து பாவங்கள் எனில் வீரியம் குறைந்து செயல்படும். அதனால் ஒரு பிரச்சனை வந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட தசை புத்திகள் பிரச்சனைகளாக இருக்கும்போது அது அதிகமாக உருவெடுக்கலாம். அதுக்கப்புறம் அது அப்படியே குறைஞ்சிரும், அதனுடைய வீரியம் இருக்காது. அது பெரிய தாக்கத்தை கொடுத்து நம்மளை செயல் நிலைகுலைந்து போக அளவுக்கு செய்யாது. அதே மாதிரி அக பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிகமாகவே குறையும். என்னென்னா ஒரு வாழ்க்கையில் வந்து நம்ம எப்போவுமே என்னென்னா நோய்கள் அப்படிங்கிறது என் நிலையான ஒரு நோய்களாக இருக்கும்போது வாழ்க்கை முழுசும் சாப்பிட்டே இருக்கிற நோய் சாப்பிட்டே இருக்கும்போது அந்த ஒரு நிம்மதி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு எப்போதுமே பிரச்சனை வந்தால் கூட சரியாயிடும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அதை வாக்கிங் பண்ணுவாங்க. உணவில் வந்து கட்டுப்பாடு வச்சுக்குவாங்க. ஏன்னா நாலாம் பாவம் அப்படிங்கிறது தேக்கம் அப்படிங்கிறது அது இல்லாத மாதிரி நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணி உடலில் நோய் அது சக்தி தேங்காத பாதுகாத்துக்குவாங்க. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிரும் ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட டைமில். உடனே என்ன பண்ணுவாங்க, ஆறாம் பாவம் உணவுங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? ஸோ அப்போ உணவு வந்து கட்டுப்பாடோடு வச்சுக்குவாங்க. வயிறுக்கு பிரச்சனை இல்லாத உணவுகளை சாப்பிடுவாங்க. ஸோ நாலாம் பாவங்கிறது கேலரிஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அதிகப்படியான அந்த திட உணவுகள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கேலரிஸ் குறைவான உணவுகளை சாப்பிடுவாங்க. பொதுவாக நான்கு ஆறு அப்படிங்கிறது ரொம்ப பிடிவாதமாகவும் ஒரு ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணுங்கிற ஒரு ஒரு மனசுக்குள்ளே ரொம்ப ஒரே விஷயத்தை திரும்ப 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 நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு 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 பிரச்சனை கொடுக்கும் இல்லையா? யாராவது எதாவது சொல்லிட்டா கூட அதை மறக்க மாட்டாங்க, அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மூணு ஐந்து அது வந்து நோயாகவுமே கன்வெர்ட் ஆகும். இந்த நாலு ஆறுங்கிறது ஒரு சரியான உணவு, அதிகப்படியான கேலரிஸு, பொரிச்ச உணவுகள், இந்த கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகள்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்கு மூணு ஐந்தாக இருந்தால் அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி எண்ணங்கள் வந்து ஒரே விஷயத்தை திரும்ப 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 நினைக்காத, ஓகே பிரச்சனை இருக்குதா, ஓகே அதை நம்ம மறந்துடுவோம், அதை மாறிடலாம், அதையே நம்ம பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்க வேண்டாம், அதை மறந்துடுவோம், மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களுக்குள்ளே வந்துடுவாங்க. இதுவே நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் நான்கு எட்டு பன்னிரெண்டாக இருந்துச்சுன்னா இந்த நான்காம் பாவங்கிற நுரையீரல், அதே மாதிரி நான்காம் பாவம்னு சொல்கிறது கேன்சர் ரிலேட்டடான நோய்கள், நான்காம் பாவங்கிறது சுகர் ரிலேட்டடான விஷயங்கள். இந்த நான்காம் பாவங்கிறது பிடிவாதம், பிடிவாத குணம் அதிகமாக இருந்து அது ரொம்ப பிரச்சனையாகிறது. வீடு வண்டி வாகனங்கள் ஆக்சிடெண்ட் ஆகிறது, அதன் தொடர்பான எல்லா விஷயங்களும் பிரச்சனையாகவே இருக்கிறது. அதே மாதிரி ஆறாம் பாவமும் இருக்கிறதுனால ஆறாம் பாவம் கோர்ட்டு கேஸுன்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக நிலங்கள் தொடர்பான கோர்ட்டு கேஸில் இருக்கிறது, இல்லை ஒரு யாரையாவது போய் ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு அதன் தொடர்பாக காலமெல்லாம் அவங்க கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு அதுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறது, இவங்களுக்கும் வந்து ஆக்சிடெண்ட் ஆகுறது, ஏதாவது க உடம்புல டேம் டேமேஜ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பொதுவாக வாழ்க்கையில் எப்போவுமே நடக்கும். அது தொடர்பான நோய்கள் மூலமாக அந்த ஒரு வாழ்க்கையினுடைய காலம் முழுசும் முடியறது கூட அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த பாவகாரக ரீதியான பிரச்சனைகளாகவே இருக்கும். நான்கு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டிருந்தால் அவங்களுடைய இறுதி முடிவு கூட அந்த பாவகாரக ரீதியாகவே இருக்கும். ஸோ அதனால் நம்ம எளிமையாக அவங்க அது ரீதியாகவே பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அது வாழ்க்கையில் எப்பவுமே பிரச்சனையாகவே இருக்கும். ஸோ நுரையீரல் தொடர்பான விஷயங்கள்லாம் இந்த காப்பாற்ற முடியாமல் போகிறதெல்லாம் இந்த நான்கு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு கொண்ட மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான். இந்த கொரோனாவில் நிறைய பேர் அந்த உயிரிழப்புலாம் வந்ததெல்லாம் இந்த நான்காம் பாவம் அது ராகுவாகவே இருந்து நான்கு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு கொண்டவங்களுக்குலாம் அவங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து எளிமையாக ஒரு பாவகாரகத்தின் வழியாக கூட்டு விளைவுகள் வழியாக இன்னும் எவ்வளோ தீவிரமடையுது, இல்லை எவ்வளோ தீவிரத்தன்மை குறைக்க முடியுது அப்படின்னு நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இது நிறைய பேருக்கு அது வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆமாம், முக்கியமாக அந்த பிடிவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் நல்லா கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவாக ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இல்லாதவங்க முதல்ல இது தொடர்புகள் மூணு ஐதுன்னா எப்படி வித்தியாசப்படுத்தி பார்க்குறதுனா, ஆரம்பத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க, கூட்டு விளைவுகள் செயல்படுது இல்லையா, இருப்பாங்க. அதுக்கப்புறம் சொல்லி சொல்லி பண்ணால் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் கேட்டிங்கன்னா, ஓகே நான் யோசிச்சு பார்த்தேன், ஓகே அவங்களாம் சொன்னாங்க இவங்கெல்லாம் சொன்னாங்க, ஓகே பரவாயில்ல நான் விட்டுட்டேன், பாசத்துக்காக விட்டுட்டேன். அவங்க சொ நிறைய பேர் எனக்கு வந்து கூட இருக்க ரொம்ப க்ளோஸ்டில் இருக்கவங்க, ரொம்ப பாசத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க, அன்பு சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் சொன்னாங்க அப்படின் போது நான் அதை விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அது மைண்ட்லேயே அவங்களால வச்சுக்க முடியாது. அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிடிவாதத்தை செயல்படுத்த முடியாமல் இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா அது மூணு அப்படிங்கிறது மாற்றத்திற்குரியது, மாறக்கூடியது. பட் ஆரம்பத்தில் ஒரு பத்து நாளைக்கு அல்லது ஒரு மாதத்துக்கு அது கால வரையறைக்கு உட்பட்டது, ஒரு டைம் ஃப்ரேமில் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு மறையும். ஸோ அந்த மாதிரி அந்த விஷயங்களை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அந்த பாவங்களை நம்ம வந்து கையாளணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஜாதகத்தில் உங்களுக்கு அப்படி தான் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்தளியுங்கள். இதை படிக்கணுன்னா ஆன்லைன் வகுப்பு த்ரீ மந்த்ஸ் கிளாஸ் நான் எடுக்கிறேன். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.